என் அருமை cable tv ஆபரேட்டர்களே, தமிழக cable tv ஆபரேட்டர்கள் பொதுநல சங்கத்தினுடைய மாநில அளவில் நடைபெறவுள்ள உறுப்பினர் சேர்ப்பு முகாம் சில தினங்களுக்கு முன்பாக நாம் தொடங்கியிருந்தாலும் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு உறுப்பினர் சேர்ப்பு முகாமை ஏப்ரல் மாதம் நாளை முதல் தமிழகம் எங்கும் பட்டி தொட்டி கிராமங்கள் முதல் நகரங்கள் உள்ள அத்தனை cable tv ஆபரேட்டர்களும் டிசிஓ சங்கத்திலே உறுப்பினராக வேண்டும் என்று உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். தமிழக cable tv ஆபரேட்டர் பொதுநல சங்கத்துடைய மாநில பொறுப்பாளர்களே, உயர்மட்ட குழு உறுப்பினர்களே, மாவட்ட பொறுப்பாளர்களே, தாலுகா பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வேண்டுகோள். நம்முடைய சங்கம் என்பது ஒரு அளப்பரியாத தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு மைல்கல்லாக மாறப்பட்ட ஒரு அமைப்பு. இந்த இருபத்தைந்து ஆண்டு காலத்தில் பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு ஆபரேட்டர் நலன் சார்ந்த பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அவருடைய நலனுக்காக மட்டுமே இந்த இயக்கத்தை நடத்தி அவர்களை உறுப்பினராக்கப்பட்டு அவருடைய நலனும் அவருடைய தொழில் எதிர்காலத்தையும் நாம் இதுவரை பாதுகாத்து வருகிறோம். அதே அடிப்படையில் தமிழகம் முழுவதும் உள்ள என்னுடைய தோழர்களே, இந்த காலகட்டம் என்பது ஒரு நெருக்கடியான காலகட்டம். கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய ஆதிக்கத்தின் கீழ் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆபரேட்டர்களை பிரிப்பதும் பிரித்தாளக்கூடிய சூழ்ச்சிகள் என்பது அரங்கேறி வருகிறது. எதிர்காலம் என்பது ஒரு மிகப்பெரிய நெருக்கடியான ஒரு கேள்விக்குறியான காலகட்டத்தில் நாம் நம்முடைய தொழிலை பயணித்து வருகிறோம். சிறு சலசலப்புகள் இருந்தாலும் அல்லது தேவைகள் நமக்கு அதிகமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அதை ஒதுக்கி வைத்து நம்முடைய இயக்கத்தை பலப்படுத்தக்கூடிய உணர்வாளராக, இந்த இயக்கத்தினுடைய ஒரு தூண்களாக இந்த சங்கம் வலுவாக இருக்கப்பட வேண்டும் என்கிற நல்லதொரு சிந்தனையோடு செயல்படக்கூடிய என்னுடைய தாலுகா பொறுப்பாளர்களே, மாவட்ட பொறுப்பாளர்களே, இந்த ஆண்டு உறுப்பினர் சேர்ப்பு முகாமை தீவிரப்படுத்தி அதிகப்படியான எண்ணிக்கையோடு கடந்த காலங்களுடைய முன்னேற வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். கார்பரேட் சூழ்ச்சிகளை தடுத்து நிறுத்திடவும், ஆபரேட்டருடைய வாழ்வாதாரத்தை பாதுகாத்திடவும், எதிர்காலம் நம்முடைய தோழர்களை பாதுகாத்திட ஒரு வலுவான ஒரு வலுவான சக்தியான டிசிஓ சங்கத்தை அனைத்து மட்ட உறுப்பினர்களையும் பலதரப்புப்பட்ட cable tv ஆபரேட்டர்களையும் மாற்று நிறுவனங்களாக இருந்தாலும் அவர்களை அணிதிரட்டி உறுப்பினராக்கி நமது சங்கமே தமிழ்நாட்டுடைய எதிர்கால சக்தியாக மாற்ற உங்கள் அனைவரையும் கரம் தாழ்த்தி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க T C O A, வளர்க T C O A ஒற்றுமை. இந்த ஆண்டு உறுப்பினர் சேர்ப்பு இயக்கத்தை வேகப்படுத்தி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கேபிள் ஆபரேட்டர்களும் T C O சங்கத்துடைய உறுப்பினர் என்ற இலக்கை அடைய அனைவரும் பாடுபட உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.